தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. குருவே சரணம்.
வணக்கம், நான் உங்க ஆத்ம நண்பன் பேசுறேன். பிரம்மஸ்ரீ தவத்திரு திருச்சிற்றம்பல சாது சித்தர் என்னோட குருநாதர் அவர்களுடைய மலர் பாதங்களை வணங்குறேன். நம்ம கோயம்புத்தூர்ல பேரூர்ல இருக்கக்கூடிய நம்ம பிரம்மஸ்ரீ தவத்திரு திருச்சிற்றம்பல சாது சித்தர் தபோவனத்துக்கு வர்ற நவம்பர் மாதத்தோட kumbabishekam பண்ணி முடிச்சு ஒரு வருடம் நிறைவு பெற இருக்குது. இந்த முன்னிட்டு ஆண்டு விழா நடத்தலாம் அப்படின்னு நம்ம குருநாதர் அருளால திட்டமிடப்பட்டுள்ளது. வருகிற நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையிலிருந்து மாலை வேளை வரைக்கும் இந்த ஆண்டு விழாவோட நிகழ்வுகள் நடத்தலாம் அப்படின்னு குருவருளால திட்டமிடப்பட்டிருக்குது. அதிகாலையில நேரத்துல வாசி லிங்கேஸ்வரருக்கு வேள்விகளும் யாகங்களும் பண்ணி பூஜை புனஸ்காரங்கள் பண்ணி புனித யாகங்கள் நடத்தலாம் அப்படின்னு திட்டமிடப்பட்டுள்ளது. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் உயர் திரு ஹீலர் பாஸ்கர் அண்ணா அவர்கள் வந்து மனித உடலை பத்தியும் நம்ம ஆரோக்கியத்தை பத்தியும் ஆலயங்களோட முக்கியத்துவத்தை பத்தியும் மனிதன் ஏன் ஆலயங்களை சார்ந்திருக்கணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை நம்ம கூட பகிர்ந்துக்கு இருக்கிறாரு. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் மகா annadhanam நடக்கும். அது annadhanam முடிஞ்சதுக்கு அப்புறம் மாலை வேளையில பிரத்யேகமா சுமங்கலி பூஜையும் திருமாங்கல்ய பூஜையும் திருவிளக்கு பூஜையும் நடத்தலாம் அப்படின்னு குரு அருள் காட்டி இருக்காங்க. இந்த பூஜைகள் எல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த பூஜைகளுக்கான முக்கியத்துவம் என்ன, ஏன் பெண்கள் இந்த பூஜைகள்ல பங்கேற்கணும், நம்ம மெட்டீரியல் லைஃபுக்காக என்னென்ன விஷயங்கள்ல அவங்க ஆட்படணுங்கிற முக்கியமான விஷயத்தையெல்லாம் என்னோட தம்பி உங்களுக்கு ரொம்ப பழக்கப்பட்ட நிதிலன் தண்டபாணி அவர்கள் வந்து அவர்களும் சில பேருரைகள் கொடுக்கலான்னு இருக்காங்க. சித்தர் மரபுகளை ஒட்டி நம்ம ஏன் இந்த விஷயங்களை பண்ணலாம் அப்படிங்கிற முக்கியத்துவத்தை அவர் சொல்லிக் கொடுக்க போறாரு. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த திருவிளக்கு பூஜை, மாங்கல்ய பூஜை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடைபெறும். அப்புறம் மகா annadhanam இருக்கும். இந்த நிகழ்வுல பொதுமக்கள் அனைவரும் நவம்பர் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில நேரத்துல நீங்க வந்துருங்க. சாயந்தரம் வரைக்கும் இருந்துட்டு இந்த முக்கியமான நிகழ்வுகள் எல்லாம் பங்கெடுத்துட்டு போங்க. ஏன்னா குருநாதர் அடிக்கடி சொல்லுவாங்க, எங்க குரு பூஜையும் கும்பாபிஷேகமும் நடக்குதோ, இந்த மாதிரி ஆண்டு விழா விஷயங்கள் சித்தர் சமாதியான இடத்துலயோ சித்தர் ரொம்ப நாள் தவம் பண்ண இடத்துலயோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது மனம் குளிர்ந்து அங்க இருக்கக்கூடிய குருநாதர்கள் ஜீவ சமாதி ஆனவங்க, தவம் பண்ணவங்க, அவங்க மனம் குளிர்ந்து அங்க இருக்கக்கூடிய அங்க கேட்கக்கூடிய சங்கல்பங்களுக்கு செவிசார்ச்சு அருளாசி வழங்கிட்டு போவாங்கிறத குருநாதர் இருக்கும்போது அவர் வாய் வழியா சொல்லியிருக்காங்க. அதனால இந்த சந்தர்ப்பத்தை யாரும் மிஸ் பண்ணாம நவம்பர் பதினாறாம் தேதி அதிகாலை நேரத்துல எவ்வளவு நேரத்துல உங்களுக்கு வர முடியுமோ அவ்வளவு நேரத்துல வந்துருங்க. இந்த ஆண்டு விழால பாத்தீங்கன்னா வாசிலிங்கேஸ்வரருக்கு வேள்விகளும் யாகங்களும் பண்றோம். அதுக்கு யாக பொருட்கள் நம்ம வாங்குவோம், அந்த வேள்விக்கான ஏற்பாடுகள் பண்ணுவோம், முதல் விஷயம். ரெண்டாவது, தொடர் அன்னதானம் நடந்துட்டே இருக்கும் மூணு நேரமும். மூணாவது, மலர்கள், அந்த பூஜை புனஸ்காரங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்குவோம். அது மட்டும் இல்லாம அன்னதானத்துக்கு தேவையான அரிசி, பருப்புல இருந்து எல்லா மளிகை சாமானம், காய்கறிகள் எல்லாம் நம்ம வாங்குவோம். அப்போ போட்டோகிராஃப் இருக்கும், அங்க மற்ற ஏற்பாடுகளுக்கான விஷயங்கள், சுத்தப்படுத்துறது, ஷெட்டு போடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். இதெல்லாம் குருநாதரோட அருளால நாங்க பார்த்துக்குவோம். ஆனாலும் சார், எங்களுக்கு இந்த விஷயத்துல ஒரு பங்களிப்பு இருந்தா நல்லா இருக்கும். இந்த விஷயத்த நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நல்ல விஷயங்கள்ல நீங்க பங்கெடுக்கும் போது நல்ல விதமான அதிர்வுகள் உங்க வாழ்க்கையில் இருக்கும். பண்ணிதான் ஆகணும், கட்டாயமா நீங்க ஏதோ ஒண்ணு கொடுத்தாகணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு மனதுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா, ஒரு நல்ல விஷயத்துக்கு பங்களிப்பு கொடுக்கணும்னு நீங்க விரும்புனீங்கன்னா, டிஸ்பிளேல தெரிகிற ஜிபே நம்பருக்கு உங்களோட பங்களிப்பை நீங்க கொடுக்கலாம். இல்ல சார், நான் ஆசிரமத்துக்கே வர்றேன் சார் அப்படின்னா அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ போட்டதிலிருந்து ஃபங்க்ஷன், அதாவது ஆண்டு விழா நடக்கிற வரைக்கும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உழவார பணி அங்கே நடைபெறும் நம்ம ஆசிரமத்தில். நானும் அங்கே இருப்பேன். சார், நான் வந்து சுத்தப்படுத்தி கொடுக்குறேன் சார், நான் கோயிலை சுத்தப்படுத்தி கொடுக்குறேன், புல்லு வெட்டி கொடுக்குறேன், அன்னைக்கு வந்து நான் வந்து சுவாமிக்கு வந்து எண்ணெய் கொடுக்குறேன், திரி கொடுக்குறேன், என்னால் முடிஞ்சது ஒரு கற்பூரம் கொடுக்குறேன், ஒரு ஊதுபத்தி கொடுக்குறேன், இல்லை அன்னதானத்துக்கு நான் வந்து ஒரு நேரத்துக்கான அன்னதான பங்களிப்பை நான் கொடுக்குறேன் சார், நான் நேர்லேயே வந்து கொடுக்குறேன் அப்படின்னு நீங்கள் நேரில் வந்து கொடுக்கலாம். இல்லை சார், நான் ரொம்ப தூரம் இருக்கேன், வெளிநாட்டில் இருக்கிறேன், ஆனால் இந்த ஆண்டு விழால என்னோட பங்களிப்பு இருக்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கனாலும் நீங்கள் ஜிபேல பணமாக அனுப்பலாம். நீங்கள் இந்த விஷயத்துக்கு உபயோகப்படுத்துங்கன்னு நோட்ஸ் போட்டே அனுப்புங்க. நாங்கள் தொண்ணூத்தொன்பது சதவீதம் அந்த விஷயத்துக்கே உபயோகப்படுத்த பார்ப்போம். ஒருவேளை ஏதாவது மாற்றங்கள் வந்தால் கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த தொகையை, ஏன்னா நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச அந்த தொகையை நல்ல விஷயங்களுக்காக, கோயிலில் இருக்கக்கூடிய மற்ற பணிகளுக்காக, அந்த ஆண்டு விழாக்காக தான் நாங்கள் கண்டிப்பாக அதை செலவு பண்ணுவோம். அதை நான் இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் அனைவரும் கண்டிப்பாக இந்த ஆண்டு விழாக்கு வாங்க, குரு அருள் பெறுங்க. ஏன்னா ஒரு சித்தரோட ஒரு விஷயத்த நான் சொல்றேன். ஏன்னா எங்க குருநாதர் சொன்னதே சொல்லிட்டு இருந்தேன்னா மிகையாற மாதிரி இருக்கும். நம்ம சத்குரு ஸ்ரீ பிரம்மா அவர்கள் இந்த விஷயத்தை மிகைப்படுத்தி சொல்லுவாங்க. எப்படி அப்படின்னா, அவங்க எங்கெல்லாம் போறாங்களோ அங்க நாற்பத்தஞ்சு நாள் இல்ல ஒரு ப்ரெஸ்கிரைப்டு டேஸ் வச்சு நிர்விகல்ப சமாதி அடைஞ்சு அங்கிருந்து எந்திரிச்சு போகும்போது அங்க திரளா இருக்கிற பொது ஜனங்கள் கிட்ட என்ன சொல்லிட்டு போவார் தெரியுங்களா? இந்த நாள்ல இந்த தேதியில குரு பூஜை பண்ணுங்க, எல்லாத்துக்கும் அன்னதானம் கொடுங்க, இங்க குரு பூஜை நல்லா சீரும் சிறப்புமா பண்ணுங்க, நான் என்னோட முழு ஆசீர்வாதம் உங்களுக்கு கொடுப்பேன், இறை சக்தியோட முழு ஆசீர்வாதங்கள் இருக்கும்னு சொல்லிட்டு போயிருக்காரு. சத்குரு ஸ்ரீ பிரம்மா பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த மாதிரி வாழ்ந்த சித்தர்கள், வாழ்ற வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய சித்தர்கள் எல்லாம் சொல்ற விஷயம் இது என்னன்னா, எல்லாரும் ஒரு மனதா ஒரு சித்தர் தவம் பண்ண இடத்துலயோ சமாதியான இடத்துலயோ இருந்து முழு மனதுல நம்ம எல்லாரும் நல்ல விஷயங்களை பண்ணும் போதும் நல்ல விஷயங்களை கேட்கும் போதும் அதை அவங்க வந்து கொடுப்பாங்க. எப்படி அம்மா நல்ல சந்தோஷமான மூடுல இருக்கும்போது, அம்மா அப்பா நல்ல ஒரு மூடுல இருக்கும்போது நம்ம போய் அம்மா எனக்கு இது வாங்கி கொடுமான்னு அந்த மனசு குளிர்ந்து சரி நம்ம குழந்தை கேட்குதேன்னு எப்படி அது அது சாங்ஷன் பண்ணுமோ அந்த மாதிரி சித்தர்கள் உங்களோட நல்ல விஷயம் அடுத்தவங்களை கெடுக்காம, அடுத்தவங்களை பொறாமப்படாம, எனக்கு இப்படி வேணும் அப்படி வேணும் இல்லாம உங்களான ஒரு ஒரு பேசிக்கான விஷயத்த, தடைப்பட்டுட்டு இருக்கிற விஷயத்த இந்த மாதிரி இடங்கள்ல வந்து நீங்க கேட்கும்போது அது கண்டிப்பா கிடைக்கும். அதனால தான் நான் வந்து எனக்கு ஸ்பான்சர் கொடுங்க, நீங்க கண்டிப்பா கொடுத்தாகணும்னு நான் சொல்ல வரல. இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த பங்களிப்பு தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு பங்களிப்பு உங்க சந்ததிகளுக்கு உபயோகப்படும். அதான் தர்மம் தலை காக்கும்னு சொல்லுவாங்க, அதுக்காகத்தான். அதனால என்னதான் நாங்க எல்லாரும் இந்த விஷயங்களை பண்ணினாலும் என்னோட மனசுல இருக்கிற ஆசை என்னன்னா, எல்லாரும் இந்த நல்ல விஷயம் நடக்கிற இடத்துல எல்லாரும் வாங்க. நீங்க பணம் கொடுக்குறீங்க, பங்களிப்பு கொடுக்குறீங்க, உங்க உடலுழைப்பு கொடுக்குறீங்க, இதெல்லாம் தாண்டி நவம்பர் பதினாறாம் தேதி அதிகாலை நாலு மணிக்கு எல்லாரும் நீங்க அங்க வந்துருங்க. இந்த ஆண்டு விழா சமயத்துல மகா rudraksha பிரசாதத்தை உங்களுக்கு வழங்கலான்னு இருக்கிறோம். நம்ம குருநாதர் அவர்கள் குழி உண்டாக்கி தவம் பண்ண அந்த இடத்துல அந்த ஆண்டு விழா நடக்கிற காலையில அதிகாலை நாலு மணிக்கு நாங்க ருத்ராட்சத்தை அந்த குழிக்குள்ள வச்சிருவோம். அந்த பூஜை புனஸ்காரங்கள்லாம் முடிஞ்சு அந்த நல்லா வைப்ரேஷன் ஆனதுக்கு அப்புறம் அந்த rudraksha பிரசாதத்தை எடுத்து வர்ற எல்லாத்துக்கும் கொடுப்போம். இந்த ருத்ராட்சத்தை நம்ம ஏன் அணிஞ்சுக்கணும் அப்படின்னா, குருநாதர் தவம் பண்ண அந்த இடத்துல நம்ம வைக்கும்போது அதுக்கு ஒரு சக்தியூட்டப்பட்ட ஒரு தன்மை இருக்கும். ஆல்ரெடியே ருத்ராட்சம் நெகட்டிவ் எனர்ஜியை தள்ளிட்டு பாசிட்டிவ் எனர்ஜியை அப்சர்வ் பண்ணக்கூடிய தன்மையில் இருக்கும். இந்த மாதிரி சக்தி மிக்க இடங்கள் இருக்கும்போது அது இன்னும் சக்தி ஊட்டப்பட்டதா மாறிடும். அதை நம்ம உடம்புல அணிஞ்சிட்டு தவம் பண்ணும் போதும், இல்லை நம்மளோட மெட்டீரியல் லைஃபுக்காக நம்ம அங்கேயும் இங்கேயும் ஓடும் போதும், அது நம்மளை ஒரு அருட்காப்பா, ஒரு பேராற்றலை நம்ம கூடயே இருந்து துணை புரியும். அதனால நீங்க இந்த rudraksha பிரசாதத்தை வாங்கறதுக்கு மறக்காம நவம்பர் பதினாறாம் தேதி காலையிலேயே நம்ம ஆசிரமத்துக்கு வந்துருங்க. நம்ம ஆசிரமத்தோட Google Location, ஆசிரமத்தோட முகவரி எல்லாமே இந்த வீடியோல இணைச்சு அனுப்பியிருக்கேன். உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சிம்பிளா சொல்றேன். நீங்க பேரூர் பட்டீஸ்வரர் திருக்கோயில் வந்ததுக்கு அப்புறம் அங்கிருந்து திதி கொடுக்கிற இடம் எதுன்னு கேளுங்க. அங்க ஒரு பாலம் இருக்கும், பிரிட்ஜ் இருக்கும். அந்த பிரிட்ஜில் இருந்து வேடப்பட்டி போற ரோட்ல இருந்து அப்படியே நேரா மேல போனீங்கன்னா டெட் எண்ட்ல ரைட் சைட்ல இருக்கும். நம்ம போர்டும் வச்சிருப்போம். அதை பார்த்து நீங்க கண்டுபிடிச்சு நீங்க சுலபமா வந்துக்கலாம். நான் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றேன். சில பேருக்கு பார்த்து பார்த்தீங்கன்னா மாங்கல்ய தோஷம் இருக்கலாம், இல்லைன்னா திருமண தடைகள் இருக்கலாம், இல்லைன்னா வாழ்க்கையில குழப்பங்கள் இருக்கலாம். இது நான் எங்க குருநாதர்னு மட்டும் சொல்ல, ஜீவ சமாதிக்கெல்லாம் நீங்க போகும்போது அந்த வைப்ரேஷன்ஸ் வந்து நீங்க அங்க போய் மனசார வேண்டும் போது சால்வ் ஆகும். அதனால இந்த சந்தர்ப்பத்தை உபயோகப்படுத்தி நான் சொன்ன குறைகள் யார் யாருக்கோ இருக்குது, அந்த குறைகளை நிறைகளா மாத்துறதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம். எல்லாரும் வாங்க, அதுவும் சுமங்கலி எல்லாரும் நீங்க வாங்க. நீங்க என்னென்ன கொண்டு வரணுங்கிற வி- விஷயத்தெல்லாம் நான் வந்து ஷார்ட்ஸ்லையும் வீடியோலையும் போஸ்ட்லையும் அடிக்கடி போட்டுட்டே இருப்பேன். நீங்க அதை பார்த்துக்கலாம். இந்த வீடியோவை நான் என்னைக்கும் இந்த மாதிரி சொன்னதே இல்லை, முதல் முறையா சொல்றேன். இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம மட்டும் சந்தோஷம் அடைஞ்சா, நம்ம மட்டும் நன்மை அடைஞ்சா பார்த்தாது, நம்ம இருக்கக்கூடிய எல்லாரும் சந்தோஷம் அடையணும், நன்மை அடையணும். அதனால இந்த நல்ல சந்தர்ப்பத்தை படுத்தி எல்லாரும் வாங்கன்னு உங்களை வருக வருகன்னு வரவேற்கிறேன். குருவே சரணம். வணக்கம்.